பே வணக்கம் நான் சந்தோஷ் முன்டா மகேஸ்வரி சபாவோட செக்ரட்டரி இப்போ இது பிரஸ் கான்ஃபரன்ஸ் பண்ணுறோம் நம்ம நாராயண் சேவா உதய்பூர்ல இருந்து வந்திருக்காங்க அவர் ஏற்கனவே டுவெண்ட்டி எயிட் ஃபோர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு மெசர்மெண்ட் கேம்ப் போட்டாங்க போட்டாங்க ஆர்டிஃபிஷியல் லிம் அன்னைக்கு ஒரு மோர் தென் தௌசண்ட் பேஷண்ட் வந்தாங்க அதில் அறநூத்தி முப்பத்தி எட்டு பேருக்கு ஆர்டிஃபிஷியல் லிம் பண்ணுறதுக்க சர்டிஃபை பண்ணியிருக்காங்க அன்றைக்கி பூரா மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இப்போது அதே கேம்ப் திருப்பி ஃபிட்னஸ் கேம்ப் போடுறாங்க இப்போது வர நைத்துக்காலம் ஃபோர் எயிட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மகேஸ்வரி பவனில் போடுறாங்க அதை மகேஸ்வரி பவனில் லாஸ்ட் டைம் மாதிரி இந்த டைம் ஆல்சோ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அவருக்கு அவைலபிள் பண்ணி கொடுத்துருக்குறோம் எல்லா பேருக்கு இத ஆர்டிஃபிஷியல் லிம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் பண்ணுறாங்க நாராயண் சிவா சந்தான் உயப்பூர்காரு இப்போது அங்கேருந்து அந்த ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு டாக்டர்ஸோட சர்டிஃபைட் டாக்டர் ஆல் டெக்னீஷியன் நாற்பதுலேருந்து ஐம்பது பேர் அங்கேருந்து வந்திருக்காங்க இதுக்கு ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு இந்த கேம்ப்பு நான் நாலாம் தேதிக்கு போடுற கேம்ப்பு பூரா ஃபிட்டிங் கேம்ப் மட்டும் தான் ஸோ நல்ல பேருக்கு நம்ம ஆல்ரெடி ஃபோனில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் தோ நம்ம உங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுறோம் நல்ல பேருக்கு நீங்கள் உங்கள் த்ரூ மீடியா திருப்பி ஒரு தப்பால் பேப்பரில் எல்லாம் நியூஸில் போட்டிங்கன்னா யார் யார் அந்த மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அவர் அந்த அண்ணிக்க காலையில் எட்டு எட்டு மணி இருந்த சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து அவரோட ஆர்டிஃபிஷியல் லிம் ஃபிட் பண்ணிக்கிறாங்க அந்த லிம் ஃபிட் பண்ணுறப்போ அந்த ட்ரெயினிங் டீம் அவருக்கு பூரா ட்ரெயினிங் கொடுப்பாங்க ஃபிசியோதெரப்பி கேம்ஸ் விளையாடுறாங்க அல்ல காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஃபுல்லாக ட்ரைனிங் பண்ணிவிட்டு அவருக்கு எதுவும் ப்ராப்ளம் ஆகக்கூடாது அது ஆர்டிஃபிஷியல் லிம் கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு அந்த மாதிரி கம்ப்ளீட் ட்ரைனிங் பண்ணிவிட்டு அவருக்கு சாயங்காலம் அனுப்புவாங்க லாஸ்ட் டைம் மாதிரி நம்ம பேஷண்ட்ட ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் ஃபுட் கொடுத்துருக்கோம் அவர் அட்டெண்டருக்கு அதே மாதிரி இன்னிக்க வர ஆளுக்க பெஷண்ட்டுக்கு ப்ளஸ் அவரோட அட்டெண்டருக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு ஃபுட்டு கொடுப்பாங்க இந்த டைமு சன்ஸ்தானோட அத்தியக்ஸு பிரசிடென்ட் ஸ்ரீ பிரசாந்தி அகர்வால் அவர் கூட கேம்பில் வர்றாங்க ஸோ அதை ஒரு இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம் எவ்வளோ ஒர்க்குன்னு அந்த வந்து சார் அந்த ஒரு லிம்போட காஸ்ட்டு அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டு தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வரும் அண்ட் திஸ் இஸ் ஆக்சுவலி ஃப்ரம் ஜெர்மன் டெக்னாலஜி முதல்ல எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த வெயிட் கட்டத்தட்ட டூ அண்ட் ஆஃப் டூ த்ரீ கேஜி வருது இந்த லிம் ஆர்டிபிஷியல் லிம் ஜெர்மன் டெக்னாலஜி இதோட வெயிட் டூ ஃபிஃப்டி டூ த்ரீ ஹண்ட்ரட் கிராம் வரும் அவ்வளோதான் ஸோ திஸ் இஸ் வெரி நியூ டெக்னாலஜி ஆக்சுவலி இந்த கேம்ப் தமிழ்நாடுல ஃபர்ஸ்ட் டைம் தான் போட்டிருக்காங்க அண்ட் இட் வாஸ் வெரி சக்ஸஸ் கேம்ப் அவர் நிறைய இடத்துல போய்ட்டு வந்து கோயம்புத்தூரில் வந்தால் நம்மள்ட்ட அப்ரோச் பண்ணாங்க அந்த மாதிரி நம்ம கேம் போடுற நமக்கு அடம் வேணும் இங்கே அவருக்கு எங்கேயும் செட் ஆகலை அப்புறம் நம்மள்ட்ட வந்து நம்ம ஃப்ரெண்டு கூப்பிட்டு வந்தார் கமல் அகர்வால் அந்த மாதிரி அவர் பண்ணுறாங்க அவருக்கு கிரௌண்ட் ஃப்ளோர் லெவலில் தான் வேணும் அப்போது நீங்கள் உங்கள் மண்டபம் கொடுக்க முடியுமா நான் பார்த்துட்டு அவர்கிட்ட மீட்டிங் பண்ணிட்டு பரவாயில்ல இந்த நல்ல வேலைக்காக பண்ணுறோம் நான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் மண்டபம் கொடுக்குறோம் ஸோ நான் அன்னைக்கு மெஷர்மெண்ட் எடுக்கப்போ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கொடுத்துருக்கோம் டூ டேஸ் இப்போ இன்னைக்கு மறுபடியும் திருப்பி அவரை இதை ஃபிட்டிங் பண்ணுற கேம்ப்க்கு டூ டேஸ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் கொடுத்துருக்குறோம் அண்ட் அவரோட கெப்பாசிட்டி ஃபுல் டேல மார்னிங் டு ஈவினிங் தௌசண்ட் பீப்புள்ஸ் தே கேன் அசஸ் அவுட் ஆஃப் தௌசண்ட்ல எது ரிஜெக்ஷன் ஆகுதுன்னு சில்லர் பேருக்கு சப்போஸ் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அது கை சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் இந்த லிம்ப் ஃபிட் பண்ண முடியும் ஸோ அந்த மாதிரி ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேர் ரிஜெக்ட் ஆயிடுச்சு ஆறுநூத்தி முப்பத்தி ஓகே அதுக்கு அவர் லிம் டூ மந்த்ஸ்ல ரெடி பண்ணிட்டு கொண்டு வந்துட்டாங்க அதுக்கு ஃபிட்டிங் பண்ணுவாங்க இப்போ